அம்மா, அம்மா.
வந்துட்டியாம்மா? வாங்க வாங்க. பைய கொடு. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து கழுவி வைக்கணும். அப்படியே வச்சுன்னா காலையில் நாத்தடிக்கும்.
அதெல்லாம் வாஷ் பண்ணி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி போ, ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா. என்னங்க என்னங்க?
ஆ சொல்லு மாதிரி குழுந்து. என்ன?
என்னண்ணா என்ன ஆச்சு? என்ன பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கீங்க? என்ன ஆச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா?
உடம்பு என்னத்த, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஏதோ ஆகி போய் சேர மாட்டோமான்னு தான் இருக்கு.
வெள்ளிக்கிழமை அதுவுமா என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாயில எனக்கு நல்லா வருது பார்த்துக்கங்க.
அட நீ வேற மாதிரி கொழுந்து, மனசெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
ஏங்க என்ன ஆச்சு?
வாடகை வீட்டில் இருக்கும்போது கூட ஏதோ வாடகை 5000 6000 அந்த இதை கட்டி விட்டா போதும் அப்படின்னு சொல்லி சாப்பிட மூங்காம கூட அதை கட்டினா போதும்னு சொல்லி கட்டிவிட்டேன். ஆனா சொந்த வீடு வேணும் வேணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு வாங்கியாச்சு. இப்போ லோன்காரனுக்கு மட்டும் ஒழுங்கா டியூ கட்டாம விட்டுட்டோம்னா இந்த வீடு கையை விட்டு போயிருமோன்னு தான் ஒரு மாதிரி சங்கடமா போச்சு.
என்ன பழறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுக்கு போய் அழறேன்?
இங்க பாருங்க, என்ன ஆச்சு முதல்ல அதை சொல்லுங்க.
லோன்காரன் போன் பண்ணா நாளைக்கு லோன் டியூ எடுப்போம், கரெக்டாக பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்கன்னு.
ஆ சரி.
எனக்கு என்ன சம்பளம் என்ன பெருசாவா கொடுக்குறான்? 25,000 ரூபா சம்பளம். 25,000 சம்பளத்தில் ஏற்கனவே அதுக்கு இதுக்குன்னு லீவ் போட்டாச்சு. லொட்டு லொசுக்குன்னு அதை இதுன்னு வாங்குறேன்னு சொல்லி கைமாத்தா வாங்கி அந்த காசெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போக மீதி 17,000 ரூபா கொடுத்துருக்கான். இந்த காசை வச்சு நான் எப்படி டியூ கட்டுறது? சொந்த வீடு சொந்த வீடுன்னு சொல்லி தப்பு பண்ணிட்டோனோன்னு பயமா இருக்கு. கடைசியில மறுபடியும் நடுத்தருக்கே வந்துருவோமோ அப்படின்னு தோணுது.
இப்ப என்ன ஆச்சு? இப்ப எதுக்கு மனசு உடைஞ்சு போறீங்க? ஆ?
இல்லை மாதிரி கொழுந்து, ரெண்டு பேரும் இருக்கோம். அவன் 15 நான் 15ன்னு போட்டா பெருசா தெரியாது, கடனை சீக்கிரம் அடைச்சிடலாம் அப்படின்னு நான் ஒரு கனவு கண்டேன். அதுவும் இல்லாம அந்த பொண்ணை மட்டும் அவன் கல்யாணம் பண்ணியிருந்தானா மொத்த வீட்டிலோடய அவர் அடைக்கிறேன்னாரு. எனக்கு ஒரு பிரின்சிபல் வேலைன்னு இது ஒன்று கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கவே, அவங்க லோன் அடைக்கலைனாலும் அந்த வேலையை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது கடன் அடைச்சிடலான்னு பார்த்தேன். கடைசியில அதுக்கும் துண்டு விழுந்த கதையா மொத்தமா ஈர துணியை வச்சு அறுத்துட்டு போயிட்டான். அதான் நாளைக்கு காசு வேற கட்டணுமே, யார்கிட்ட போய் கேட்க என்ன பண்ணணும்னு புரியாம மண்டை மூளை வேலை செய்யாம கிடக்கேன். பக்கத்துல வேலை செய்யற கொலீக்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டா ஏங்க, எங்களுக்குமே மாசம் ஒன்று, எங்களுக்குமே 1008 செலவு இருக்குதுங்க. மிச்சம் மீதி செலவு போக இருந்தா ஒரு 2000 3000 இருக்கும். அதை வச்சுதான் குடும்பத்தையே ஒரு மாசத்துக்கு ஓட்டுவோம். அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இதை எனக்கு என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. நாளைக்கு லோன் மட்டும் அடைக்கலைன்னா 2000 ரூபாய் பிடிப்பான். எனக்கு அதை பத்தியே ஒரு யோசனையா கிடக்கு.
இதுதானே பிரச்சனை. இதுக்கு தான் இப்படி ஒடிஞ்சு போய் கிடக்குறீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, வாரேன்.
அப்பாவும் ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்படுறாரு. நானும் எவ்வளவோ வேலைக்கு போனேன், நிறைய சம்பளம் கொடுக்குற வேலைக்கெல்லாம் போனேன். என்ன பண்ணி தொலை, என் தலையெழுத்து என்னமோ தெரில, எந்த வேலையும் கிடைக்கல. போய் இப்போ 8000 ரூபாய் சம்பளத்துக்கு போயிருக்கேன். இதை வாங்கி என்னத்தை பண்ணுறது? அதுவும் இல்லாமல் இப்போ தான் போய் சேர்ந்துருக்கனால 3000 ரூபா தான் கொடுத்தாங்க. அந்த 3000 எந்த மூளைக்கு காணும்?
இந்தாங்க, இதில் 15,000 ரூபாய் இருக்குது. இதையும் உங்கள் சம்பளத்தையும் வச்சு போட்டு நாளைக்கு டியூவை கட்டி முடிங்க.
15,000 ரூபாயா? இந்த காசு எப்படி உனக்கு கிடைச்சது? உன் கையில தான் காசே இல்லையே.
ஏங்க, என்கிட்ட எங்கே காசு இருந்துச்சு? என்கிட்ட எல்லாம் காசு இல்லை. கதிருக்கு இன்னைக்கு சம்பள நாள் இல்லை, அதான் சம்பளம் போட்டாங்களாமா. எப்பயும் மாதம் மாதம் நீங்களும் அவனும் பாதி பாதி போட்டு தானே கட்டுறீங்க. அதான் அவனோட பங்கு 15,000 கொடுத்துட்டு போனான், இதை வச்சு கட்டிக்கங்கன்னு சொல்லி. அதுதான் இந்த காசு. இந்தாங்க, இதை வச்சு கட்டுங்க.
அவன் என்ன எனக்கு பிச்சை போடுறானா? பிச்சை போடுறானான்னு கேட்டேன்.
என்னங்க, இன்ன வரைக்கும் காசு கையில் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ என்ன ஆச்சு? ஏன் இப்படி பேசுறீங்க?
பாரு, அவன் செத்துட்டான்னு சொல்லி அவனுக்கு திதி கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப அவன் கொடுக்குற காசை வச்சு என்னைய காசு கட்ட சொல்றியா? இங்க பாரு, நான் மானம் ரோசம் சூடு சொரணன்னு வாழ்றவன். அவன் போடுற பிச்சை காசை வாங்கி தான் என் வீட்டு டியூவை கட்டணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. என் தலையை அடகு வச்சாவது நான் வீட்டு டியூவை கட்டுவேன். அப்படி ஒண்ணு அவன் கொடுக்குற காசை வச்சு இதை கட்டி அந்த வீட்டுல இருக்கணுன்ற பொழப்பு எனக்கு கிடையாது. அப்படி ஒண்ணு உங்க ரெண்டு பத்தி நான் நடுத்தரவுல நிறுத்திட மாட்டேன். இத்தனை வருஷம் இத்தனை பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து எம்புட்டு பெரிய ஆளுங்களை எல்லாம் உருவாக்கி இருக்கேன். இவன் எல்லாம் யாரு எனக்கு? எந்த மூளைக்கு சமம்? இவன் கொடுக்குற காசை வச்சு நான் இது பண்ணணுமா? இங்க பாரு, இப்ப நினைச்சா கூட 100 பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுத்தேன்னு வச்சுக்க, காசை கை மேல சம்பாதிப்பேன். இவன் கொடுக்குற காசை வச்சு இது பண்ணுவேனா? இவன் என்னை என்ன நினைச்சுக்கிட்டான்? கேவலமானவன். காசை கொடுத்தா இவன் நாக்க தொங்க போட்டுட்டு வாங்கிக்குவான்னு நினைச்சானா? முதல்ல இதை குடு, இதை குடு முதல்ல.
என்னங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த காசை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணலாங்க.
அவனா நமக்கு கொடுத்தது தானேங்க. நம்ம தானே படிக்க வச்சோம், வேலை வாங்கி கொடுத்து இவ்வளோ தூரம் ஆளாக்கி இருக்கோம்.
இங்க பாரு, என்னைக்கு அவன் என் பேச்ச மீறி போனானோ அன்னைக்கே அவளை தலைமுழுகிட்டேன்னு சொல்லிட்டேன். அவன் குடுக்கற காசு வச்சுக்கிட்டு நாக்க தொங்க போட்டுட்டு இருக்க சொல்றியா? ஆ, முதல்ல குடு. இப்பயே அவன் மூஞ்சில தூக்கி வீசுறேன்.
என்னங்க என்னங்க கொஞ்சமாவது சிந்திங்க. இவ்வளோ நேரம் காசு இல்லை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்க. இப்ப காசு கையில இருக்கு தூக்கி வீசுறேன்றீங்க. என்னங்க நீங்க?
இங்க பாரு, என்ன அந்த பேங்க்காரன் புடிச்சா 2000 புடிப்பானா? என் 2 நாள் சம்பாத்தியம் புடிச்சா புடிச்சிட்டு போறான். இவன் இல்லைன்னா இன்னொருத்தங்கிட்ட போய் நான் கேட்க மாட்டேனா? முதல்ல குடு இங்க.
ஏங்க மாமா உங்களுக்கு சிரமம்? எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? கம்முன்னு விட வேண்டியதானே. இருக்கிறத வச்சு நாங்கள் வாழ்ந்துக்குவோம். இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும். அதை விட்டுட்டு இதுதான் இருக்கணும் இதுதான் இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை.
அதுக்கு இல்லைங்க மாப்பிள்ள, என்னதான் இருந்தாலும் நீங்க கொஞ்சம் வசதியா வாழ்ந்த பையன். நம்ம வீட்டுக்கு வந்து என்னைக்கும் கஷ்டப்படுறேன்னு என்னைக்கும் பேச்சு வந்துடக்கூடாது, அதுக்காக தான்.
அதுக்குன்னு இப்படி கடன் பட்டு இவ்வளோத்தையும் பண்ணணுமா? ஆ?
இருக்கட்டும் மாப்பிள்ள, யாருக்காக? என் பிள்ளைங்க நீங்க நல்லா இருந்தா அது போதுங்க. ஆயிரம் ஜன்னல் வீடு, இதில் அன்பு வாழும் கூடு.
அடியாத்தி, ஏண்டி என்னடி இப்படி வாசல்ல படுத்து கிடக்குறவ? அத்தை, வயிறு ரொம்ப வலிக்குது அத்தை. வலி தாங்க முடியல, வலிக்க விழுந்துட்டேன், எந்திரிக்கவும் முடியல அத்தை. ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டி கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? புள்ளத்தாச்சி புள்ள இப்படி நேர மாசத்துக்காரி வீட்டுக்குள்ள ஒரு மூலையில உட்கார மாட்டேன், நடு வாசல்ல தான் பலாத்திக்கிட்டு இருப்பியா? ஐயோ ஐயோ ஐயோ, ஒண்ணு கிடக்க ஒண்ணுனா என்ன பண்றது? ஐயோ ஆண்டவா, எங்கடி ஆத்தாக்காரி? அம்மா வேலைக்கு போயிருக்காங்க. அத்தி, புள்ள இப்படி நேர மாசத்தோட இருக்கிற அவளுக்கு வேலை தான் முக்கியமா காசு தான் முக்கியமா? ஐயோ கடவுள் தான் இன்னைக்கு என்ன இந்த பக்கம் அனுப்பியிருக்காரு போல. ஏதோ ஒரு நினைப்புல ஒருத்தர் வீட்டுக்கு போவாங்கிட்டு வந்தேன், நீ இப்படி கடப்புன்னு தெரியாம போச்சே ஆண்டவா. ஐயோ யாரு இருக்காங்க என்னன்னு தெரியலையே. முடியல. அல்லாதம்மா அல்லாத, அத்தை இருக்கே, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல சரியா? ஐயோ பிரசவ வலிதான் போல இருக்கே பிள்ளைக்கு. ஐயோ இந்த மழைக்காட்டுக்குள்ள எங்கிட்டேன்னு போய் டாக்டரை தேடுறது? ஐயோ யாராவது இருந்தா வாங்கலேப்பா. எப்பா என் மருமவளுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. ஐயோ யாராவது இருந்தா வாங்களே. ஐயா என்னடா இது ஜீப்பு வருது, யாரு என்னன்னு தெரியலையே. ஐயா எப்பா இங்க பாருங்கப்பா, என் மருமவ கீழே விழுந்து கிடக்குறா, யாராவது வாங்கய்யா. ஐயா அம்மா அம்மா இருங்க இருங்க, ஒன்றும் வருத்தப்படாதீங்க, இந்த வந்துட்டேன்ல. எப்பா நல்லா சாமி மாதிரி வந்தீங்கய்யா, வாங்க என் மருமகளை காப்பாத்துங்க, கீழே விழுந்து கிடக்குறா. மடி அழாதம்மா, இந்த தம்பி வந்திருக்கா, அப்படி ஒன்றும் இல்லை, உனக்கு ஒன்றும் ஆகாது. அத்தை வலிக்குது அத்தி பார்க்கவே பயமா இருக்கே. அம்மா ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மா தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க இந்த மாதிரின்னு.
அவங்க என்ன கொஞ்ச நேரத்தில் ஹாஸ்பிட்டல் வந்துருவாங்க. நம்ம அவ்வளோதான், ஹாஸ்பிட்டல் கிளம்பிடலாம். சரிங்களா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஐயோ முடியல அத்தை, அத்தை. ஐயோ இவளுக்கு பிள்ளைய பார்க்க முடியலன்னு எதுக்கு தான் இவ கூட்டிட்டு வந்தாலும் அங்கேயே இருந்தா கூட ஒன்று கிடக்க ஒன்றுன்னு அக்கம் பக்கத்துல அத்தனை பேர் இருக்காங்க. யாராவது ஒருத்தர் கூட்டிக்கிட்டு போவாங்க. இப்படி யாரும் இல்லாம ஆனா அதை மாதிரி புள்ளைய விட்டுவிட்டு அவ பாட்டுக்கு பொழப்பே போச்சேன்னு போயிட்டாலே. ஐயோ ஆண்டவா, எப்பா தம்பி சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கப்பா என் மருமவளை. ஒன்று கிடக்க ஒன்று ஆனா ஒன்றும் பண்ண முடியாது. ஐயோ தலை பிரசவ வேற, பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது சாமி ஆண்டவா. என்னங்க என்னங்க வேண்டாங்க, நம்ம பையன் நமக்காக கொடுத்துருக்காங்க. இதை போய் கொடுத்துட்டேன்னா பின்னாடி கஷ்டப்படுவோங்க.
பாரு, நான்லாம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன். எனக்கு மானம் சூடு சொர்ணம் தான் முக்கியம். இவன் கொடுக்குற 15 வச்சுக்கிட்டு நாக்க தொங்க போட்டுட்டு போற ஆள் நான் கிடையாது. ஏய் இங்க யாருடா, டேய் வெளியே வாடா.
என்ன இவரு கூப்பிடுறாரு, என்ன எதுன்னு தெரியலையே.
சார் அவன் எங்க? அவன்கிட்ட பேசணும், அவனை கூப்பிடுங்க. இந்த இருங்க கூப்பிடுறேன். மாப்பிள்ளை தம்பி, மாப்பிள்ளை தம்பி இங்க வாங்க, அப்பா கூப்பிடுறாரு.
அப்பாவா? அப்பா
யாருக்கு யாருடா அப்பா? நீ எல்லாம் செத்துட்டேன்னு எப்பயோ உன்னை தலைமுழுகிட்டேன். இதுல வேற நீ மகன்ற நினப்புல இருந்துகிட்டு நீ பிச்சை போடுறிய எனக்கு.
அப்பா என்னப்பா பேசுறீங்க?
ஏண்டா, என் வீட்டுக்கு டியூ கட்டுறதுக்கு எனக்கு தெரியும். நீ ஒண்ணு எனக்கு பிச்சை போடணுன்ற அவசியம் கிடையாது. உன் காசை நான் கொடுத்த உடனேயுமே அப்படியே நாக்க தொங்க போட்டு வருவேன் நினைச்சிட்டு இருக்கியா? அதுக்கு வேற யாரையாவது பாருடா, வேற யாரையாவது பாரு. என்கிட்ட எல்லாம் ஓம் பருப்பு வேகாதுடி.
சார் சார் என்ன சார் ஆத்திரம் கண்ணை மறைக்குன்ற மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? பாவம் சார், உங்களுக்கு வேண்டாம்னா கையில கொடுத்தேன் சார், அதை விட்டுட்டு இப்படி மூஞ்சில தூக்கி வீசுறீங்களே.
பாரியா, உன் மருமவன் என் விஷயத்துல ரொம்ப தலையிட்டு இருக்கான் சரியா? அவனை தலைமுழுகி ரொம்ப நாள் ஆச்சு. மறுபடியும் இந்த அப்பன் மகன்ற பாசத்தை வச்சுக்கிட்டு மறுபடியும் இந்த காசை கொடுக்குற மாதிரி கொடுத்து இந்த வீட்டுக்குள்ள நுழையலான்னு இவன் நினைச்சிட்டு இருந்தா வச்சுக்க. அந்த மாதிரி இப்பயே குழி தோண்டி போச்சிரு சரியா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, என் புள்ள காவியா மட்டும்தான். இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இந்த மாதிரி காசு கொடுத்துக்கிட்டு இந்த நடிச்சுட்டு திரியிற வேலையில வச்சுக்கிட்டா தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. இங்க உனக்கும் சொல்றேன், இவன் கொடுத்தான் வச்சான்னு சொல்லி நீ கீது அந்த காசுல ஒரு ரூபாய் இந்த வீட்டுக்குள்ள நீ வச்சிருந்தேன்னு எனக்கு தெரிஞ்சது அன்னையோட நான் செத்ததா அர்த்தம்.
என்னம்மா ஏமா நீ சொன்ன?
காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாரு, கொடுத்தேன்டா. ஆனா இந்த மனுஷன் இப்படி பண்ணுவாருன்னு நினைச்சு பார்க்கல.
ஏம்மா இந்த காசுக்காக தான் ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு கொடுத்த பணத்தை இப்படி தூக்கி வீசுனா அந்த பணத்துக்குன்னு ஒரு மதிப்பு இல்லாம போயிடாதுங்களா? நாங்களாம் இன்ன வரைக்குமே பணத்தை லட்சுமி தேவியா நினைச்சு அதை பத்திரமா படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இவரு இப்படி தூக்கி வீசிட்டு போறாரு. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? என்ன இவங்க என்ன இப்படியே இருந்துட போறாங்களா? நாளை பின்ன நீங்க எல்லாம் ஒண்ணு சேர மாட்டீங்களா?
இப்படி ஏதோ வேண்டாம் வெறுப்பா தூக்கி வீசுனா மனசுக்கு சங்கட்டமா இருக்கு. என்ன ரோட்ல கதை வேண்டியது கிடக்குது? உள்ள வாரீங்களா இல்ல அப்படியே ஏதாவது ரெண்டு பேரும் போறீங்களா? மாப்பிள்ள, பணம் கொடுக்குறீங்கன்னு இருக்குல்ல, அதை வேற ஏதோ கொடுத்த மாதிரி இல்ல வேற ஏதோ வந்த பணம்னு சொல்ற மாதிரி கொடுத்துருக்கலாம். உங்க பணம்னு சொன்னா அவர் வாங்க மாட்டாருன்னு தெரியும்.
வார்த்தை ஒண்ணு வார்த்தை ஒண்ணு கொல்ல பாக்குதே, அது வாழெடுத்து வாழெடுத்து வெட்ட பாக்குதே.
நான் திமிரா செஞ்ச காரியம் ஒண்ணு தப்பா போனதே.
என்னங்க ரொம்ப திட்டிப்புட்டாரா?
திட்டிப்புட்டாராவா? வாய்க்கு வந்தபடி பேசிப்புட்டாருமா. எனக்கே மனசு கஷ்டமா போச்சு. மாப்பிள்ள தான் ரொம்ப நொந்து போயிட்டாரு.
தம்பி விடுங்கப்பா, அதெல்லாம் சரியா போயிடும். பெத்தவங்க உங்க மேல எம்பிட்டு ஆசையை பாசத்தை வளர்த்து இவ்வளோ தூரம் ஆளாக்கி உங்களை எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் நடக்கலைன்ற ஒரு வருத்தத்தில் அப்படி பேசுகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை இப்படித்தான் காவியா போனப்ப நானும் இவரும் பேசாத பேச்சில் விடாத சாபம் இல்லை. ஆனால் இவ கஷ்டத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம்தான் அதெல்லாம் நாங்கள் பேசுறது தப்புன்னு சொல்லி இப்போல்லாம் நான் வாயே திறக்கறதில்ல. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, எல்லாம் ஒரு நாள் மாறும் சரிங்களா? சாமி மேலே பாரத்தை போட்டு போட்டு நிம்மதியாக இருங்க சரிங்களா? இப்போ என்ன காசு தானே கொடுக்கணும், அதை எதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்த மாதிரி கொடுக்குறீங்க? வேற யாரோ கொடுத்த மாதிரி அப்பா அம்மா கிட்ட கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, எல்லாம் ஒரு நாள் ஒரு நாள் சரியாக வரும். நீங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் இருக்க தான் போகிறீங்க, அதை பார்க்க தான் நாங்கள் போகிறோம். இது நடக்குதா நடக்கலையான்னு பாருங்க. ஏன்னா எனக்கு கருணாக்கு.
ஆமா மாப்பிள்ள, கண்டிப்பா நடக்கும். என் பொண்டாட்டி வாயால ஒரு நல்ல வார்த்தை சொல்லிட்டால அது கண்டிப்பா நடக்கும்.
எந்த நேரத்தில் விளையாடணும் எந்த நேரத்தில் இதாக இருக்கணுன்ற ஒரு இதே இல்லை போங்க.
தம்பி என்னப்பா இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் வேறசா போப்பா.
ஏக்கா ஏற்கனவே ஃபாஸ்டா தான் போய்கிட்டு இருக்கேன். இதுக்கும் மேல போகணும்னு வச்சுக்கோங்க, கீழே போய் தொப்புக்கடின்னு தான் விழணும். எதுவும் இல்லாம இது என்ன நேராவா இருக்குது? மலையில போய்கிட்டு இருக்கோம், குறுக்காரையும் மறுக்காரையும் இருக்குது. அதனால பொறுமையா தான் போக முடியும். பொறுமையா இருங்க. அதெல்லாம் கண்டிப்பா உங்களை கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துருவேன். அதான் அண்ணன் சொல்லியிருக்காருல.
ஐயோ ஆண்டவா, என் புள்ள வேற எங்க வழியில துடிக்கிறாளே, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாங்களா என்னன்னு தெரியலையே ஆண்டவா. அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு நான் என்ன அவங்கள சொல்லுவேன்?
ஏக்கா அதான் வாக்கா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுக்கா. அதான் அண்ணன் கிட்ட சொல்லியாச்சுல.
இல்ல சாந்தி, உனக்கே தெரியும் என் மாப்பிள்ளையும் அவங்க குடும்பத்தை பத்தியும். உனக்கு ஒண்ணுன்னா என்னை கொண்டே போடுவாங்கம்மா.
ஐயோ இப்ப ஏன் அழுதுகிட்டே வரீங்க? அழாதீங்க, ஒண்ணும் இல்ல சரிங்களா? இந்த தம்பியும் வண்டி ஓட்டிக்கிட்டு தானே இருக்குது, மேலே கீழேயுமா இருக்குது, பார்த்து தானே கூட்டிட்டு போகணும். அப்புறம் எங்கிட்ட போய் மலையில கீழே விட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நம்ம கீழே விழுந்து சாக வேண்டிட்டேன். அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம பொறுமையா இருங்க.
எப்பா இன்னும் எம்பிட்டு நேரம்பா இருக்கு? அவ்வளோதான்க்கா, இன்னும் ஒரு கால் மணி நேரத்துல போயிடலாம். இன்னும் கால் மணி நேரம் தான் நம்ம போயிடுவோம், இருங்க.
ஆண்டவனே, என் பிள்ளைக்கு நீ தான் அரணா இருந்து பார்க்கணும். என் புருஷன் தான் உடம்பு செல்லாம செத்து போயிட்டாரு. அவரை தான் என்னால காப்பாற்ற முடியல, இவளையும் காப்பாற்ற முடியலடா. இந்த உயிரை வச்சுக்கிட்டு நான் இருக்கவே மாட்டேன் சாமி.
ஆ சொல்லுமா, ஏன் ஃபோன் பண்ணிருக்க?
அடே, உன் பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்துருச்சுடா, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கேன், வெரசா வாடா.
ஏமா எங்க எங்க இருக்க நீ?
ஏடா ஊட்டி ஜிஹெச்ல தாண்டா இருக்கேன், வெரசா வாடா.
இரு இரு, உடனே வர உடனே வர. நீ எப்பமா அங்க போன?
ஆமா, அவன் ஒருத்தன் அங்க செத்துக்கிட்டு கிடக்குறான், இப்பதான் இவன் இங்க வாடா பாட்டிக்கிட்டு இருக்கான். வெரசா கிளம்பி வாடா, கையெழுத்து வேற போடணும், புருஷன்காரன் தான் போட்டு தொலையணும் மாமா.
அந்த வந்துட்டமா, இங்க பக்கத்துல இருக்க வந்துடுறேன். ஐயோ ஆண்டவனே, என்னாச்சு ஏதாச்சும் வேற தெரியலையே. இன்ன வரைக்கும் வயிறு வலி வந்திருக்கு, அத்தை ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்காங்க. முதல்ல போமா, என்னாச்சும் ஏதாச்சும் தெரியலையே.
அடியே,
வாய சொட்ட வா வா.
ஏண்டியே பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், என்னடி உனக்கு இழிப்பு? என்ன இழிப்பு வேண்டியது கிடக்குது?
ஏன் வாய் நான் சிரிக்கிறேன், உனக்கு என்ன அப்ப?
ஏடி புள்ள படிச்சுக்கிட்டு கிடக்குறான், கொக்க கொக்க பொக்கேன்னு டிவியை பத்தி இழிச்சுக்கிட்டு கிடக்குறவ. ஆமா புள்ள படிக்க மாட்டேங்குதுன்னு எம்புட்டா தானா இருந்துகிட்டு இருக்கான். நம்ம புள்ள படிச்சுக்கிட்டு இருக்கான், படிக்கிற புள்ளைய போயிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு, படிக்கிற புள்ள எங்க இருந்தாலும் படிக்கும், என்ன நடந்தாலும் பிடிக்கும். அதனால என் புள்ள படிப்பேன், நீ கொஞ்சமா சாத்திக்கிட்டு கிளம்பு.
அப்படியே எடுத்துக்கிட்டு அடிச்சேன்னு வையி, சாட்டிக்கிட்டு கிளம்பாமல புருஷனை பத்தி பேசுற பேச்சாடிக்குது.
ரெண்டு பேரும் சும்மா விளையாடாம அங்கிட்டு போய் தொலைங்க.
அட மலை குரங்கு, இவன் நல்லா படிக்கணுன்றதுக்காக தானே அவளை வாரிக்கிட்டு இருந்தேன். ஒரு நிமிஷத்துல ஏன் காலை வாரிட்டான்?
அசிங்கப்பட்டுட்டான்டா பெயிண்ட்டுக்காரன்.
இங்க பாரு, முதல்ல மாதிரி பெயிண்ட் காண இல்லடி, இப்போ முதலாளி ஆக போறேன்டி, முதலாளி.
வேலைக்கு போற இடத்துல ஒழுங்கா பெயிண்ட் அடிக்க தெரியாது, நீ எல்லாம் முதலாளி ஆகுறியா? முதலாளி.
இங்க பாரு, இந்த ஆறுமுகத்தை நீ என்னைக்கும் அசால்ட்டா நினைச்சுக்கிட்டு இருக்க. முதல்ல மாதிரி விஸ்வரூபம் எடுத்தேன்னு வையே, இந்த இடத்துல எல்லாம் நீ இம்பிட்டு தூரம் பேச முடியுமா? யாருமே உனக்கு தெரியாம இருக்கலாம்டி, ஆனா ஊர்ல உள்ளவ எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி கையில களைய வச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கேன். அதுதான் என்னைய தேடி வாய்ப்பு வருதுடி, வாய்ப்பு வருது.
சும்மா காமெடி பண்ணாதயா. நல்ல கட்டம் போய்கிட்டு இருக்குது.
அதானே, கட்டின புருஷனெல்லாம் மதிச்சிடாதீங்க. மதிச்சிட்டீங்கன்னா தான் நீங்கெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் நல்லா இருந்திருக்கலாமே. வீட்டுல எலி மாதிரி இருக்கும், ஆனா வெளியே நாங்க புலின்னு உங்களுக்கு இன்னைக்கு தெரியாது. நாங்க செத்ததுக்கு அப்புறம் 4 பேர் வந்து சொல்லுவாங்க, அப்ப தெரியும்.
சாவு தெரியட்டும்.
அடியே, உன் புருஷன் எம்பிட்டு பெரிய விஷயத்தை சாதிச்சுட்டு வந்திருக்கேன், பார்த்தா குண்டக்க மட்டக்க பேசிக்கிட்டு இருக்கா. அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா குண்டா எடுத்து மண்டையை பொழந்து போடுவேன்.
ஐயய்ய, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? அப்பா, இந்த ரெண்டு தொலைங்கிக்கிட்டே படிக்கவே முடியாது சாமி.
ஏண்டி, ஒரு பெரிய வீட்டுக்காரன் என்னைய பெயிண்ட் அடிக்க கூப்பிட்டுருக்காண்டி. கான்ட்ராக்ட் பேசிருக்கேன், 50,000 ரூபா.
யோ சொட்ட, போயா சும்மா காமெடி பண்ணாம. உன்னைய நம்பி நானே 50 ரூபா கூட தரமாட்டேன். 50 ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. நீ உன்னைய நம்பி எவன் அந்த 50,000 கொடுக்குறவன்?
அடியே மானத்தை வாங்காதடி. நாளையில இருந்து வேலை 3 நாளைக்கு 50,000 ரூபாய் சம்பாதிக்க போறேன். அப்புறம் காசு கண்ணுல பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு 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 சீல துணி வாங்கி கொடுங்க, சாக்கெட்டு கிழிஞ்சு போச்சுங்க, ரவுக்க துணி வாங்கி கொடுங்க, பாவடையெல்லாம் வெளுத்து போச்சுங்க, இதுக்கு புது புடவை வாங்கி கொடுங்க, புது வாயில் வாங்கி கொடுங்க, அப்படி இப்படின்னு கேட்கும்போது அப்ப தெரியும்டி நான் யாரு என்னன்னு.
சப்பா, அப்ப என்னையா சொல்ற?
ஒரு நாளையில இருந்து 4 மணிக்கு 3 நாள் தங்கல் வேலைக்கு போறேன். சும்மா ஜகஜோதியா வேலையை செஞ்சு போட்டு 50,000 ரூபாய் காசை வாங்கிவிட்டு வருவேன். சரியா?
ஏன் அப்ப இப்ப இருக்க வேலையை போய் எவன் செய்யறது? அந்த அண்ணனுக்கு தெரியுமா? இல்ல அந்த அண்ணன் வராரா என்ன?
ஏண்டி அவன் சம்பளத்திலையும் புடிச்சுக்கிறான், கிம்பளத்திலையும் புடிச்சுக்கிறேன். அதான் அவனுக்கு தெரியாம 3 நாளைக்கு போறேன். அவன் கீது வந்து கேட்பான், எங்க ஆறுமுகம் வரல அப்படின்னு கேட்டா நீ என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
அண்ணே என் பொண்டாட்டிக்கு கையுங்காலும் இழுத்துக்குச்சு, அதனால அவளை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கேன், 3 நாளா ஆஸ்பத்திரியில தான் இருந்தேன் அப்படின்னு நீ சொல்லணும். சரியா?
அது எனக்கு கையுங்காலும் இழுந்துக்குச்சுன்னு அப்படின்னு நானே சொல்லணும்.
ஆமாடி, சும்மா லீவு கேட்டா தரமாட்டான். அதுவும் இல்லாம சித்தம்மாவுக்கே எத்தனை தடவை தோண்டி தோண்டி அடக்கம் பண்றது, அப்புறம் வேற யாரும் இல்ல அடக்கம் பண்றதுக்கு, நீ ஒருத்தி தான் இருக்க. அதனால தான் உன்னை அடக்கம் பண்ண வேண்டாம்னு உனக்கு கையங்காலும் இழுத்துக்குச்சுன்னு சொன்னேன். சரியா? வந்து கேட்டா அதை மட்டும் சொல்லிரு. 3 நாளுக்கு அப்புறம் 50,000 ரூபாய் தருவேன், அதை வச்சுக்கிட்டு உனக்கு தேவையானதை வாங்கி அனுபவிச்சுக்க. என்ன சொல்ற?
அடே சொட்ட பயலே, என்ன தைரியம்தான் எனக்கே கையுங்காலும் இழுத்துக்குச்சுன்னு சொல்லுவேன் உன்னையே.
ஆத்தி விளக்க மாத்து கட்டைக்கு பட்டு குஞ்சம் கட்ட நினைச்சது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. வாராலே வாராலே ஓடிவிட்டா அறமுக்கம். மகா, என்ன பணியார் எதுவும் வாங்கி தரவா? சாப்பிட்றீங்களா ரெண்டு பேரும்?
வேண்டாங்க.
பூமாரி, உனக்கு எதுவும் வேணுமாமா?
இல்லனே வேண்டாம். ஏற்கனவே இன்னைக்கு அட்டை இது இதுன்னு வாங்குறதுக்கே 550 ரூபா ஆயிப்போச்சு. அதனால எனக்கு வேண்டாம்.
அட காசு இருக்குமா, வேணும்னா வாங்கிக்கங்க ரெண்டு பேரும்.
ஏங்க வீட்டிலே சாப்பாடெல்லாம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு சும்மா செலவு பண்ணிக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
வாங்கிக்கங்கன்னு சொன்னா வாங்கிக்க மாட்டீங்க ரெண்டு பேரும். சரி போமா.
ஏங்க இங்கே பணியாரெல்லாம் எவ்வளோங்க?
அது என்ன 3 10 ரூபாய்க்கு தராங்க. ஆனால் ஒன்றும் நல்லா இல்லை, காஞ்ச மாதிரி இருக்கு. ஒரு சில நேரத்தில் உள்ளுக்குள்ளெல்லாம் மாவு வேகாமல் இருக்கு, அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஓஹோ, இப்படி இருந்து இங்கே கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் வருது. ம் ம் நம்மளும் இனிப்பு காரம்னு சொல்லி ரெண்டு வகையான பணியாரம் போடுவோம். யோசிக்க வேண்டியது தான்.